நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, இது என்ன பீஸுங்க?
இது வந்து சாப்ஸ்ண்ணா, நெஞ்சு சாப்ஸுங்குவாங்க.
நெஞ்ச சாப்ஸு.
சாப்ஸா?
இவ்வளோ வேகமாக நீங்கள் கட் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணா.
அது கட் பண்ணும்போது நம்ம கைகளுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் இருந்துக்கணுமா?
ம், அதான் நம்ம தொழில்.
இப்போ மேக்ஸிமம் வயசானவங்க இந்த மாதிரி எலும்பு வேணாம், கொஞ்சம் சத பீஸாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா?
அவங்க விருப்பம் தானே நமக்கு. அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போடுவோம். அவங்க எலும்போட போட மாட்டோம், இருந்தாலும் ஒரு 2 பீஸ் வரும்.
இந்த சினிமா படத்தில் ராஜ்கிரன்லாம் நல்லி எலும்பு கிடைக்கிறது பார்த்துருப்பீங்க இல்லைங்களா?
ஜாஸ்தியாக போட மாட்டோம். அவங்க இந்த மாதிரி கிடைக்கும், ஆனால் சண்டே மட்டும் தான் கிடைக்கும். இடையில மேக்ஸிமம் அவருக்கு சேல்ஸ் பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு விருப்பப்படி முடிஞ்ச அளவுக்கு கறியாக கொடுத்துருவேன். எலும்பு வராது.
உங்களுக்கு என்ன பீஸ் ரொம்ப பிடிக்கும்?
நாங்கள் கறி எல்லா பீஸுமே சாப்பிடுவோம்.
எல்லாமே சாப்பிடுவீங்க.
நாங்களாம் பார்க்குறதே கிடையாது, எல்லா பீஸுமே சாப்பிடுவோம்.
ஓ சூப்பர் ப்ரோ.
மட்டனை பொறுத்த வரைக்கும் எல்லா பீஸும் சாப்பிடுவோம்.
ஆ
அது வேண்டாம் இது வேண்டாம் சொல்ல மாட்டோம்.
ஆ
எப்போ இருப்போம் எப்போ போவோன்னே தெரியாது. நீங்கள் வேறு ஏன்?
ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கணும். இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஒரே தத்துவத்தை சொல்லிட்டீங்க ப்ரோ.
ஆமாம், அதனால் இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், அதை சாப்பிட்டா நல்லா இருக்கணும். என்னைக்கு எழுதி வச்சுருக்கேன் அன்றைக்கி போக வேண்டியதான், அது வரைக்கும் இருக்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். செம்ம ஸ்பீடாக இருக்கீங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 10th தான் முடிச்சேன்.
Super bro.
அதுக்கப்புறம் இதில் வந்துட்டேன். அப்புறம் எங்கே படிக்கிறேன்?
ஐயோ
ரத்த பொரியல் பண்ணிக்கலாம், வேற எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி வேணா மிக்ஸ் பண்ணி வேணா பண்ணிக்கலாம். குடல் ரத்தம் வேணா மிக்ஸ் பண்ணி வேணா பண்ணிக்கலாம். குடலுக்குள்ள புக் பண்ணணும்னா ஆமாண்ணா, செரோட்டில் புக்கிங் பண்ணிடுவாங்க. குடல் எல்லாம் பொரியல் தான், வேற நமக்கு தெரியாதுங்கண்ணா.
நீங்க சமைப்பீங்களா?
நமக்கு அதெல்லாம் தெரியாது, சாப்பிட தான் தெரியும்.
அவினாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்டையம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்கே ஒரு மட்டன் ஸ்டால் ஒன்று இருக்கு. இந்த மட்டன் ஸ்டாலை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம மட்டன் ஸ்டாலை பற்றி நம்ம போட்ட வீடியோக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய ஆடுகள் வந்து என்ன விலைக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்க பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் பாஸ்கர் அண்ணா. நான் Boss Brothers mutton chicken stall ஆட்டைமத்து நடத்திட்டு வரேன். ஊர் வந்து வேலாயம்பாளையம்.
Boss brothers.
Brothers.
Okay, எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க இந்த கடை ஆரம்பிச்சு?
நான் கிட்டத்தட்ட இது ஒரு 13 வருஷம் ஆச்சு.
13 வருஷம்.
13 வருஷம்.
மட்டன் வந்து நீங்கள் எல்லா நாட்களும் நீங்கள் விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படிங்க?
ஆமாம், 7 நாளுமே கொடுக்குறோம்.
வாரத்தின் 7 நாட்களுமே எல்லா ஆடு தான் நீங்கள் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா.
எங்கேருந்து நீங்கள் ஆடுகள் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க?
நான் எனக்கு வியாபாரி கொடுப்பாரு, இல்லைன்னா நம்ம சந்தையிலே பிடிச்சிக்கலாம்.
ஆ ம்
எப்படினாலும் ஆடு அறுத்துருவோம். டெய்லி வெள்ளாடு மட்டும் தான், செம்மொழிலாம் கிடையாது.
ஆ
வெள்ளாடு மட்டும் தான் பியூராக, செம்மொழிலாம் இருக்க மாட்டோம்.
ஆ ஆ
டெய்லி நாட்டுக்கோழி சிக்கனு 7 நாளைக்கு 7 நாள் ஃபுல்லாக உண்டு.
ஆ ஆ
எந்த அன்னைக்கு எதுவும் பொருள் இல்லாமல் இல்லை, ஒரு நாள் கூட லீவு கிடையாது.
ஆ இப்போ இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
எல்லா நாளுமே எல்லா பொருளும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3-4 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கோம்.
3-4 லட்ச ரூபா கடைக்கு மட்டுமா?
இது ஆல்ட்ரேஷன் இதே கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா ஆயிடுச்சு.
2 லட்ச ரூபா.
இந்த ஆல்ட்ரேஷன் மட்டுமே.
இப்போ இந்த கறிக்கடை ஆரம்பிக்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையில் இருக்க வேண்டியது என்ன மாதிரி இருக்கணும்? மூல அவசியமா எப்படிங்க? அதாவது நம்ம யோசிச்சு நம்ம பண்ணணுமா?
நமக்கு தொழில் தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் தொழில் தெரிஞ்சால் பண்ணிக்கலாம்.
ம்
தொழில் தெரியாமல் எதுலேயும் பண்ணோம்னா அது லாஸ் தான்.
ம் ஓகே.
எப்பவுமே தொழில் தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ மட்டன் இருக்குது, இந்த மட்டனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகேண்ணா. நெஞ்சுக்கறி எப்பவுமே நல்லாயிருக்கும்.
ஆ
தொடையோட நெஞ்சு வந்து நல்லாயிருக்கும். நெஞ்சு கழுத்து இது எல்லாமே எப்பவுமே சூப்பராக இருக்கும்.
ஆ ம்
தொடை வந்து அவ்வளோக்கா விஷயம் டேஸ்ட் இருக்காது.
டேஸ்ட் இருக்காதுங்கிறீங்க.
அது சக்கை தான்.
ஆ ஆ
இதில் மட்டும் தான் விஷயம் இருக்குது எப்பவுமே.
எந்த பீஸ் கரெக்டாக சொல்லுங்கள்.
இந்த நெஞ்சு குருத்து, சப்பை, கழுத்து இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ ம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஸோ மக்கள் வந்து வாங்குறவங்க வந்து உங்ககிட்ட எந்த பீஸை வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க?
விரும்பி நெஞ்சு தான் வாங்குவாங்க.
நெஞ்சு தான் வாங்குவாங்க.
நெஞ்சு தான் வாங்குவாங்க.
தொடர்ந்து
மேக்ஸிமம் அந்த கறி எதிர்பார்க்குறவங்க மட்டும் தொடையில கேட்பாங்க.
ஆ இதுதான் வாங்குவாங்க.
மேக்ஸிமம் இதாக வாங்குவாங்க. ஆமாம்
ஸோ இப்போ இந்த கறி வாங்குறோம்லங்க, இப்போ இலை ஆட்டு கறியை வந்து நீங்கள் விற்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
எவ்வளோ வயசு இருக்குங்க இந்த ஆடுகள்லாம்?
இதெல்லாம் என்ன ஒரு 6 மாதம் குட்டி, ஒரு வருஷம் குட்டி கிலோ இருக்கும்.
6 மாதம் ஒரு வருஷம் தான் இருக்குங்களா? ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது.
ரொம்ப அதிகமாகலாம் இருக்க மாட்டாங்க.
ஆ
ஒரு 8 கிலோ 10 கிலோ 11 கிலோ அவ்வளோதான் குட்டி.
ஆ ஆ ஆ
ரொம்பலாம் இருக்க மாட்டாங்க. டெய்லி அது கண்ணுக்கு முன்னாடி தான் இருப்பாங்க. வெள்ளாடு வேறு எதுவும் இருக்க மாட்டாங்க.
இப்போ ரத்தம்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆட்டு ரத்தத்தை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுக்கலாங்க நார்மலாக?
நார்மலாக மத்தியானம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஆ
ஒன்றும் ஆகாது. ஒரு நாளே ஃபுல்லாக வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது.
ஆ
ஒரு ஈவினிங் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே சாப்பிட்டா ஜீரணமாகாது.
ஆ
அதனால் மத்தியானம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஓ ரத்தத்தை வந்து என்னென்ன பண்ணுவீங்க?
ரத்தம் லைட்டாக உப்பு போட்டு ரத்தத்தை அவ்வளோதான், அது மட்டும் தான் பிடிப்போம்.
ஆ ஓ ஆ அந்த பிளட்டை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
அப்போ தான் கெட்டியாக உள்ள. ஆமாண்ணா.
அந்த பிளட்டில் வந்து நம்ம என்னென்ன செய்யலாங்க சமைக்கிறது?
என்னன்னா பொரியல் தான், வேற என்ன? ரத்த பொரியல் பண்ணிக்கலாம், வேற எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி வேணால் மிக்ஸ் பண்ணி வேணால் பண்ணிக்கலாம். குடல் ரத்தம் வேணால் மிக்ஸ் பண்ணி வேணால் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
அது வேணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே மேக்ஸிமம் எல்லாருமே குடல் தனியாக ரத்தம் தனியாக வாங்கிக்குவாங்க.
ஆ
மற்ற இடம் மாதிரி ரத்தம் குடல் ஒட்டுக்கா செய்கிற மாதிரிலாம் இல்லை, தனித்தனியாக வாங்கிக்குவாங்க.
ஆ ஆ
ரத்தம் அவ்வளோக்கா சேல், குடல் மட்டும் முதல்ல போயிடும்.
ஆ ஆ
எப்போ சண்டையும் சரி இறனாலும் சரி குடல் முதல்ல சேல்ஸ் ஆயிரும். ரத்தம் தனியாக வாங்கி பொரியல் பண்ணிக்குவாங்க.
புக் பண்ணணுமா குடலுக்கு ஏதாவது உங்ககிட்ட?
ஆனால் குடலுக்குள்ள புக் பண்ணணும்னா மேக்ஸிமம் எடப்பாடி நாளில் வந்து ஆடை அறுக்க மாட்டாங்க யாருமே.
ஆ புக் பண்ணணும். ஆ
ஏன்னா 7 நாள்லாம் அறுக்கிறதுனா விற்காது.
ஆ
எப்படியோ ஏதோ 1-2 கடை தான் இருப்பாங்க, ரெகுலராக இருக்கிற கடை.
ஆ
இப்போ அவினாசிலும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4 கடை 3 கடையில் தான் இருப்பாங்க.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை ஆடு நீங்கள் அறுப்பீங்க?
ஏன்னா ஒரு குட்டி தான் சேல்ஸ் பண்ண முடியும்.
என்னைக்கு டெய்லியுமா இல்லை புதன் சண்டே வந்து அதிகமாக இருக்குங்களா?
புதன்கிழமை 2 போவோம்.
ஆ
ஒன்று சொல்ல முடியாது, நாள் பொறுத்த மாதிரி என்னைக்கு எச்சு போவோம் எனக்கு கம்மி போவோம் சொல்லுவேன்.
ம்
ஆனால் மேக்ஸிமம் 1 அறுத்துருவேன்.
ம் ம்.
7 நாளுக்குமே 1 அறுத்துருவேன்.
இப்போ குடல் இருக்குது பார்த்தீங்களா?
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆமாங்கண்ணா.
அதில் வந்து பெருங்குடல் சிறுகுடல் எல்லாமே இருக்குது.
ம்
சோரட்டி முதற்கொண்டு எல்லாமே இருக்குது.
ஆமாண்ணா. செரோட்டில் புக்கிங் பண்ணிடுவாங்க.
அது புக்கிங் பண்ணிடுவாங்க.
அது புக்கிங் பண்ணிடுவாங்க.
அது ரொம்ப நல்லதுங்கிறனால கண்டிப்பாக அது புக்.
ஆமாம், அது கண்டிப்பாக புக்கிங் ஆயிரும். அதெல்லாம் ஒரு வாரம் 2 வாரம் 3 நாளே புக் பண்ணி வச்சுருவாங்க.
ஆ
அப்புறம் குடல் வந்து டெய்லி கடைக்கு போயிடணும், ஹோட்டல் கொடுத்துருவேன்.
ஆ ஆ
அப்புறம் மட்டன் ரீட்டைல் மட்டும் பண்ணிடுவேன்.
ம்.
ரெஸ்டாரண்ட் 1-2 ரெஸ்டாரண்ட் கொடுக்குறேன், அவ்வளோதான்.
ஆ ஆ.
மீதெல்லாம் ரீட்டைலே பண்ணிடுவேன்.
குடலை வந்து நம்ம என்னென்ன சமைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்?
குடலெல்லாம் பொரியல் தான், வேற என்ன? குடல் பொரியல் தான் நல்லாயிருக்கும், வேற என்ன நல்லா இருக்கும்?
இல்லை பிளட்டோட சேர்த்து போட்டால் நல்லா இருக்குமா? இல்லை
ரெண்டுமே நல்லா இருக்குண்ணா. தனியாக செஞ்சால் நல்லாயிருக்கும், குடலோட ரத்தத்தோடு செஞ்சால் நல்லாயிருக்கும். அது ஒருத்தர் விருப்பம் பொறுத்து தானே.
நீங்கள் சமைப்பீங்களா?
நமக்கு தெரியாதுங்கண்ணா, நமக்கு அதெல்லாம் தெரியாது, சாப்பிட தான் தெரியும்.
சரி சரி. இப்போ ஆட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க நெஞ்சு பீஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாண்ணா.
ஸோ நெஞ்சு பீஸ் தவிர நம்ம வேற என்னென்ன தலைக்கறியில் வந்து தலை இருக்குது, தலையில் வந்து தலைக்கறி நல்லா இருக்குமா?
ம். தலை அண்ணா, அதான் ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கிற மாதிரி தான். தலை நல்லாயிருக்கும்.
ஆ
இப்போ நெஞ்சு, குடல் எல்லாமே தனித்தனி ஐட்டம் தான், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ ஆ
நெஞ்சு மேக்ஸிமம் நெஞ்சு நல்லாயிருக்கும். நெஞ்சு ஐட்டம் நல்லா இருக்கும். தொடை வந்து சக்கை தான் வரும்.
ஆ
அதனால் தொடை அவளுக்காக விரும்ப மாட்டாங்க. கறி எதிர்பார்க்குறவங்க மட்டும்தான் தொடையில் கேட்பாங்க, மீதி யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ. ஓ. ஆட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆடு நீங்கள் வாங்குறீங்கன்னா என்ன விலைக்கு நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க?
அண்ணா அதே விலை தான், 860 ரூபானா அது சொல்கிற விலை தான். அவனுங்க 9 ரூபா, 10 ரூபா, 15 ரூபாய்க்கு சொல்லுவாங்க. நமக்கு அடித்து பிடிச்சி வாங்கினாலும் ஒரு 9 ரூபாய்க்கு வாங்கினா இங்கே நம்ம அறுக்கும் போது ஒரு கிலோ சேர்ந்து வரும்.
ம்
8600 ரூபாய்க்கு இப்போ 860 ரூபானா 10 கிலோக்கு 8600 ரூபா ஆச்சு. நம்ம 9 ரூபாய்க்கு வாங்கிட்டா 400 ரூபா லாஸ் தான்.
ம்.
இப்போ ஒரு கிலோ கம்மியாக வந்தால் நமக்கு இன்னும் லாஸு.
ஆ
இன்னும் அதுக்கு நம்ம எதிர்பார்த்தோட ஒரு கிலோ சேர்ந்து வந்தால் நமக்கு லாபம் தான்.
ஆ
அதனால் அது கணிக்க முடியாது. நம்ம கணிச்சு தானே வாங்குறோம், எடை போட்டு வாங்குறது இல்லையா.
ஆ
ஆடு வந்து இப்போ இருக்குன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு 65-70 கிலோ இருப்பீங்களா, அந்த மாதிரி கணிச்சு தான் வாங்குவோம்.
ஆ. என்னங்க என்னையும் சொல்லிட்டீங்க.
அதான் அந்த மாதிரி தான் கணிச்சு தான் வாங்க முடியும்.
இப்போ சரி, அந்த ஆட்டோடைய தோல் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாண்ணா.
தோல் வந்து நீங்கள் எங்கே விற்பனை கொடுக்குறீங்க?
என்ன சந்தை, நான் குன்னத்தூர் சந்தையில் இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
குன்னத்தூர் சந்தையில தான்.
நம்ம வியாபாரிலாம் இருக்கிறாங்க, இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ
அப்போ நம்ம ஆள் வரலைன்னா நம்ம ஒன்றே சந்தையில் கூட போட்டுக்கலாம்.
ஆ.
அது ஒரு 70 ரூபா 80 ரூபா அவ்வளோதான் போகும். வெள்ளாடு தோல்லாம் இப்போ விலை போகிறது இல்லைண்ணா. செம்மறி ஆடு தோல்னா 100, 150, 250 ரூபாய்க்கு போகுது. ஆனால் இப்போ நாங்கள் அதை அறுக்கிறது இல்லை. நாங்கள் தோலா தெரிலண்ணா, தோல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும்.
தோல் என்னென்ன பண்ணுறாங்க ப்ரோ? அது தெரில இல்லைங்களா?
கேட்டால் செருப்புங்குவாங்க.
ஆ.
அப்புறம் எல்லாம் நிறைய இதுக்கு உபயோகிக்கிறாங்க. ஆனால் அது என்ன நமக்கு தெரியல.
ஓகே. அதோட நீங்கள் கோழிக்கறியும் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இந்த கோழிக்கறியை பற்றி சொல்லுங்கள். பிராய்லருடைய ரேட்டு வந்து இப்போ ஏறிட்டு இப்போ இறங்கியிருக்கு.
ஆமாண்ணா.
இப்போ நம்ம கடையில் வந்து ஒரு கிலோ பிராய்லர் வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஒரு கிலோ வந்து இப்போ 220 40ண்ணா. தோடை 20, உரிச்சது 40.
ஆ. ஓ. இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பிராய்லர் தான்.
ஆமாண்ணா.
ஒரு கோழியை நீங்கள் பார்த்தோன்னே எவ்வளோ கிலோ விழுங்குறதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா?
சரிண்ணா.
ம்.
சரிங்க.
இப்போ இது எவ்வளோ கிலோ விழுங்குங்க?
இது ஒரு 1,700 இது மாதிரி இருக்கும். 1.5 1,700 இருக்கும்.
1,700.
ம்.
இப்போ நீங்கள் அங்கே வந்து வாங்கிட்டு வர்றது வந்து பண்ணையில் தான் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க.
ஆமாம், இங்கே இறக்கிடுவாங்கண்ணா வண்டியில் வந்து.
என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க?
ஆனால் இது பேப்பர் ரேட் என்னமோ அந்த ரேட்டு கொடுத்துருவாங்க.
ம்
சில பக்கம் கோழி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் கட்டிங் ரேட்லாம் கொடுப்பாங்க. நல்ல பொருளாக பார்த்து கொடுக்குறது தானே அது.
ம். இது வந்து நாட்டுக்கோழி இல்லைங்களா?
கட்டிங் நிறையா இருக்குண்ணா, கோழிலே நிறையா இருக்குது.
இது நாட்டுக்கோழி இல்லைங்களா?
ஆமாம், நாட்டுக்கோழிண்ணா.
இப்போ நாட்டுக்கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது.
ஆமாங்கண்ணா,
நாட்டுக்கோழி சளிக்கு வந்து நாட்டுக்கோழி ரசம் வச்சு குடித்தா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம்.
அதோட நாட்டுக்கோழியில் வந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதில் பண்ண நாட்டுக்கோழி இருக்குது, ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
அதான் பண்ண நாட்டுக்கோழினா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன இப்போ 250 ரூபா 300 ரூபாய்க்கு வருதுங்க. ஒரு 450 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு விற்றோம்னா நமக்கு ஒரு 50 ரூபா நிற்கிங்க.
அதே ஒரிஜினல் விற்றோம்னா அதுலேயே 100 ரூபா 50 ரூபா அவ்வளோதான் நிற்கும். ரொம்பலாம் கிடைக்காது, பெருசாக இருக்காது.
பெருசாக ஒன்றும் இதில் இருக்காது.
இப்போ நம்ம போய் தோட்டத்துலேயே வாங்கினாலும் ஒரிஜினல் வாங்கினோம்னா 550 ரூபா 600 இல்லாமல் நாட்டுக்கோழி கொடுக்குறதில்ல.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே விற்கிறது 750 ரூபா 800 ரூபாய்க்கு. அப்போ அதை நம்ம போட்டு வெட்டு வேஸ்ட்டு போச்சுன்னா ஒன்றும் இருக்காது.
மட்டனோட சேர்த்து நீங்கள் சிக்கனும் நீங்கள் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
எல்லாமே உண்டு. நான் 7 நாளுமே உண்டு எல்லாமே.
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் வந்து ஒரு ஆடு அறுக்கிறதா இருந்தால் எத்தனை மணிக்கு
ஆனால் ஒரு 6 o'clock இல்லை 6:30க்குள்ளே அறுத்துருவோம்.
எத்தனை மணிக்கு முடியும்?
ஒரு 7:47க்குள்ளே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
உரிச்சிடும், 15 நிமிஷம் உரிச்சிடுவோம்.
ஓ,
ஒரு 7 மணிக்குள்ளே ரெடி ஆயிருன்னு வச்சுக்கோங்க.
மட்டன் வெட்டுறீங்களா ப்ரோ?
ஆமாண்ணா.
அப்படி வெட்டும் போது ஒரு ஆடை வந்து நீங்கள் அறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த ஆடு வந்து நம்மளுக்கு இவ்வளோ கிலோ விழுகும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தோன்னே.
ம் அதான் நான் அதான் சொல்கிறல, அதான் கணிப்பு.
ஆ ஆ
நம்ம வாங்கிட்டு வர ஆடு 10 கிலோன்னு ஒரு கணிப்பு போடுறோன்னா அது போடும் போது 10ம் வரலாம், 11ம் வரலாம், இல்லாட்டி 9 கிலோ கூட இருக்கலாம்.
ம்
கீழே வந்தால் லாஸு, மேலே வந்தால் ஒரு 500 கிடைக்கும், அவ்வளோதான்.
ஓ
அது காஞ்சி போச்சுன்னா காசும் போயிடும்.
அதுவும் பிரச்சனை.
ஒன்றும் ஆட்டிலலாம் அவ்வளோக்கா லாபம் எடுக்க முடியாது.
ஆ
ஆட்டிலலாம் ஒரு 1000 ரூபா கிடைக்குது, 1500 ரூபா கிடைக்குதுன்னா காஞ்சிருச்சுன்னா காசு போயிடும். காலைல 10 கிலோ எடை போட்டிருப்பீங்க, இப்போ கொண்டு வந்து மறுபடியும் அந்த 10 கிலோ ஆட்டை எடை வைங்க, 7 வரை 8.5 கிலோ 9 கிலோ தான் இருக்கும்.
ஆ அவ்வளோதான் வரும்.
அப்புறம் நம்ம 10 கிலோ எடை வைக்கிறோம், மறுபடியும் நீ அரை கிலோ கேட்கும் போது 20 கிராம் சேர்ந்து போகுது.
ஆ ஆ
அப்புறம் 10 பேத்துக்கு போனால் 200 ரூபா போச்சுல, 8 8 பாரு, அதே 200 ரூபா பணம் போயிடுச்சு.
ஓ, அந்த மாதிரி சொல்கிறீங்க. ஆ
அதனால் எதுவுமே நிற்காது. மட்டன் வந்து நம்ம பேருக்கு டெய்லி கறி இருக்குது, மட்டன் எடுத்தால் சிக்கன் எடுப்பாங்க, அந்த மாதிரி.
ஆ ம் ம் ஆனால் இப்போ மட்டனோட ரேட்டு வந்து ஹையாக போயிட்டு இருக்குங்களே.
ஐயா போயிட்டு இருக்கு, இருந்தாலும் சாப்பிட்றவங்க சாப்பிட்டு தானே இருக்கிறாங்க.
சாப்பிட்டு தான் இருக்காங்க. 1000 ரூபா வந்துருங்களா?
அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியாதுண்ணா.
சொல்ல முடியாது. இப்போ வயசான ஆடுகளுடைய ரேட்டெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது.
ஆமாண்ணா,
அது வந்து ஏன் அது கம்மியாக இருக்குது?
அதான் அது ஒரு ரேட்டு ஏன் கம்மியாக இருக்குன்னா வயசாகி போச்சு, அது இனிமேல் எப்படி இருந்தாலும் விற்கிறது தான், அது தாங்காது ஆடெல்லாம். அதுக்குன்னு தனியாக ஆள் இருக்காங்களாண்ணா. இப்போ நம்மளே இருக்கோம், ஒரு 800 ரூவாய்க்கு மட்டன் வாங்கலான்னு வரோம். இப்போ சரக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கடையில் தம்பி கடையில் தான் எடுத்துகிட்டு வந்தாங்குவாங்க. 600 கறி எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் குவார்டருக்கு ஞாயிற்றுக்கிழமை சரியாக போச்சு, அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்
நிறையா இருக்குது, அது அவங்க விருப்பம், யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்குவாங்க.
ஆமாம்.
நாங்கள் இங்கேயும் கடை இருக்குங்க, நாங்கள் ஒரே ஆடு மட்டும் தான் போடுவோம், கெல்டாலாம் கலக்க மாட்டோம்.
ஓ, கிடையாது.
ம் கிடையாது, எல்லா ஆடு மட்டும் தான்.
இள ஆடு தான். ஓ, மட்டன் வந்து நீங்கள் என்ன ரேட்டுக்கு இங்கே வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
நான் 860 ரூபாய்க்கு கிலோ 860 ரூபா.
கிலோ 860 ரூபா.
ம்
நீங்கள் எலும்பு பீஸாக வேணும் எங்களுக்கு வந்து சதை பீஸ் தான் வேணும்னாலும் இதுலேயும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் வெட்டி கொடுத்துருவீங்களா?
சதை பீஸாக வேணால் 1000 ரூபா கிலோ.
ஆ ம் ஆ
எலும்பு பீஸ் வந்து கழிச்சிருவோம். அப்புறம் மற்ற ஆள் கேட்கும்போது அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓ,
அது சண்டே மட்டும் தான் பண்ண முடியும், எடப்பாடி நாள் வர முடியாது.
பண்ண முடியாது இல்லைங்களா?
சண்டேனா நிறையா சேல்ஸ் ஆகும், அப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஓகே.
சண்டே இடனால சேல்ஸ் பண்ண முடியாது.
உங்களுக்கு வயசு?
எனக்கு 24 ஆச்சுண்ணா.
24.
ஆமாம், இது ஆட்டைமலையம், ஆட்டைமலையம் கோயம்புத்தூர் மெயின் ரோடு.
நம்மளுடைய கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க? ஆட்டையம்பாளையம். உரிமையாளர் நீங்கள் தான் இல்லைங்களா?
உரிமையாளர் நான் தான்.
ஓகே. யாராவது தேவைப்படுது எங்களுக்கு கறி ஏதாவது தேவைப்படுதுன்னா உங்களை அணுகலாமா?
கண்டிப்பாண்ணா, தாராளம் அணுகலாம்.
தாராளமாக அணுகலாம். ஓகே. பாஸ்கரன் ப்ரோ பார்த்தீங்கன்னா அவருடைய கறிக்கடையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஒரு 13 வருஷமாக இருந்துச்சுண்ணா.
ஆ
அப்போ வந்து எங்கள் ஓனர்ட்ட நான் வேலைக்கு இருந்தேன்.
ம்
அப்புறம் அவரால் பார்க்க முடியாதனால, தம்பி நீ மற்ற ஆளை கொடுக்குற நீ வச்சு பார்த்துக்கடா.
ம்
நான் அவருக்கு ஒரு 7-8 வருஷம் நான் உழைச்சேன்.
ம்
அதனால் அவர் நல்ல மனசுக்கு எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம்.
அதனால் அதுலேருந்து நான் மெயின்டைன் பண்ணி இப்போ நான் ஓகே.
ஓகே, சூப்பர் ப்ரோ. இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காகவே சொல்கிறேன், அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அவர் கறிக்கடை வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கிறத நான் ஷோ பண்ணுறேன். உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க ப்ரோ.
7538889223.
ஓகே, தேவைப்படுறவங்க ஒரு விசேஷங்களுக்கோ அதாவது இந்த கறி விருந்தெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் அவங்கள அணுகலாங்களா?
ம் ம் கண்டிப்பாண்ணா வெட்டி கொடுக்கலாம், பண்ணிக்கலாம்.
தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் வெட்டி கொடுத்துருவீங்க. டெலிவரி பண்ணுவீங்களா? Door delivery?
அதில்.
இந்த கறிக்கடை வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம Siva Arun TV Insta பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.